முதல்ல முதலிக்கிறேன் பத்திரிக்க எப்பவுமே நான் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா ஓன்லி மீடியா தான் என்னோட சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க அது போக படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் தவிர நான் என்ன பொறுத்தா என்னோட சீஃப் கெஸ்ட் பிரதான இருந்தா இருக்கிற பார்த்தீங்கன்னா பத்திரிகை மீடியா சகோதர சகோதரிகள் தான் ஸோ எல்லாருக்கும் பெரிய வணக்கம் எனக்கு தெரிஞ்சு நான் எந்த படத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் வச்சதே கிடையாது என படம் ஆனால் வந்து நல்லபடியாக ஓடுனா நான் அடுத்த படத்துக்கு மூவாய் போயிருக்கேன் லாஸ்ட்டாக வந்து அரண்மனை ஃபோர் கூட எல்லாம் கேட்டாங்க படில் பட் இந்த படம் அது எல்லாத்தையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிமூணு வருஷம் கழிச்சு நிறைய பேர் இன்ட்ரஸ்ட்ரியும் நிறைய பேர் சொன்னாங்க பதிமூணு வருஷம் இந்த படம் வருது என்ன பெரிய சாதிச்சுருக்கும் ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்தில் நம்பிக்கை இருந்துச்சு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தோட நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோடனே அவங்க கொடுத்த ட்ரமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா மைண்ட் ப்ளோயிங் இந்த நேரத்தில் அந்த படம் வெளியே வர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேர் நான் அப்படின்னு சொல்லணும் முக்கியமாக தயார் பண்ண மனோர சார் சார் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம சார் ஒர்க் பண்ண மனோரசார் சார் படத்தை பார்த்தோன்னா பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எனக்கு திருப்பூர் சொல்லணும் சார் அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் வெளியே நாங்கள் வெளியே வரணுன்னு வெளிக்கொண்டு வரணும்னா சில விஷயங்களுக்காக சில விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த ஏசி சண்முக சார் தம்பி ஏசி எஸ் அருண்குமார் அவர்கள் உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோடய மிகப்பெரிய நன்றி பார்த்தீங்கன்னா நான் அதை தெய்வங்கள்னு சொல்கிற ரசிகர்கள் படம் ஆரம்பத்திலேருந்து அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு அதுக்கு சப்போர்ட்டான துணை நின்ற மீடியா சோசியல் மீடியா பத்திரிகை சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன வார்த்தையே இல்லாம தடுமாறேன் ஏன்னா ஒரு இந்த படம் ஜெயிக்கும்னு நம்பிக்கை இருந்துச்சாங்க ஆனால் அது இவ்வளோ பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய ஆதரவு அதாவது ஏன் கேரியர்ல நான் சொல்கிறேன் என் படம் இல்லை மற்ற படங்களும் சேர்த்து இந்த மாதிரி வந்திருக்கான்னு தெரியல நூத்துக்கு நைன்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பெர்சென்ட் வந்து பார்த்தோம் எல்லாருமே இந்த படத்தை வந்து ரசிச்சு ரொம்ப பாராட்டி பேசும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல போன இன்டர்வியூ கூட நான் சொல்லியிருந்தேன் எனக்கு திருப்பி கொடுக்க முடிஞ்சது என்னோட நன்றியும் சில சொல்லிட்டு கண்ணீர் தான் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அவர் கொடுத்துருக்காரு அதே மாதிரி இந்த படத்துல ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் அது வந்து கொஞ்சம் பட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது நான் நிறைய தடவை சொன்ன மாதிரி என் குருநாள் மணிவன் சார் சார் எல்லாம் நிறைய நான் அவங்க சொல்லியிருக்கேன் அதே மாதிரி மெயினாக நடிச்ச ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் பதிமூணு வருஷம் கழிச்சும் இன்னும் அழகாக கிளாமரஸாக ரசிகர்களோட கனவு கண்ணியை வளம் வர அளவுக்கு அருமையாக இருக்கிற அஞ்சலி அண்ட் வரும் ரெண்டு பேருக்கு தேங்க்ஸ் என்னன்னா வரும் வந்து லாஸ்ட் மின்டில் தான் அந்த ஷூட்டிங் வந்தாங்க நேச்சுலாக ஒரிஜினலாக வந்து வேற ஹீரோ நடிக்க வேண்டிய கேரக்டர் நாங்களாம் ஷூட்டிங் காரைக்கிட்டே போயிட்டோம் நாளைக்கு அந்த ஹீரோயின் வரணும் டியூ டு சம் ரீசன்ஸ் கொஞ்சம் டேட் இஷ்யூ ஆச்சு ஒரு ஒரு வாரம் தள்ளி வர மாதிரி பட் எங்கெல்லாம் வந்து அந்த ஒரு வாரம் எல்லாம் காம்பினேஷன் இருந்துச்சு ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து கிரியேட் பண்ணி வரும் கேட்டோன்னா உடனே ஸ்போர்ட்டிவாக ஒத்துக்கிட்டு வருவோம் தாக்க ஸோ தேங்க்ஸ் டு வரும் அப்புறம் என்னோட லக்கி ஹீரோயின் அஞ்சலி கலைஞருக்கும் சூப்பரேட் அதுக்கப்புறம் மதகாஜர் ராஜா ரெண்டு பிளாக் பஸ்ட் மூவிஸில் வந்து என்னோட ராசியான ஹீரோயினாக ஒர்க் பண்ண அஞ்சலி எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஒரு ஒர்க்கிங் சோன் வந்து அஞ்சலி கொண்டுருக்கு ஏன்னா ஒரு டைரக்டராக நம்ம சொல்றதை நம்பி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணி அது ஏவர்கள் கூட எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோன் வந்துருக்கு கார்த்திக் சார் விஷால் இவங்கெல்லாம் வந்து முழு மூச்சை வந்து நம்பி நம்பி இறங்குவாங்க ஓகே அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கையோ நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒத்துட்டா இறங்குவாங்க அந்த அந்த கான்ஃபிடன்ஸ் தான் நமக்கு பெரிய பூஸ்டர் அந்த கான்ஃபிடன்டே வந்து நம்ம கொஞ்சம் பயம் வரும் ஐயோ இவ்வளவு நம்பி நம்ம பண்ணுறாங்களே நம்ம அவங்களுக்கு கரெக்டாக ரிசல்ட் கொடுக்குறமே அந்த பயம் ஒன்று வரும் அப்படி இல்லாமல் ஒரு டைரக்டரோட ப்ரொஃபஷனில் கலையிட்டான் ஓகே நீங்க சொல்றீங்க நான் செய்கிறேன்ட்டு நம்ம பொறுப்பு வந்து ஷேர் நம்பி நம்பி ஓகே சார் வரோம் ஆயிருக்கு எங்களோட பொறுப்பு அதிகமாக கூடியிருக்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சலி சில ஹீரோயின்ஸ் தான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஒரு படத்தை ஆற்றுல குதிக்க சொன்னா குதிச்சுட்டாங்க உண்மையாக அந்த மாதிரி ஒரு நம்பி இறங்குற ஹீரோயின்

இதுக்கு முன்னாடி நான் சொன்ன போனேன் இன்ட்ரிகேட் கலகலக்கு ஒரு அஞ்சு நாள் தான் பண்ணிணாரு தியாக சரி போனேன் ஒரு சிக்ஸ் டேஸ் பட் இந்த படம் வந்து படம் ஃபுல்லாக எக்ஸ்ட் ஃபைட் சாங்கை தவிர படம் ஃபுல்லாக விஷார ஒரு ட்ராவல் பண்ணார் அந்த ஒரு விஷ்க்கு வந்து சூப்பராக வந்துருக்கு சாதாரணம் இன்ஃபேக்ட் வந்து சின்ன இந்த இடத்துல மெட்ராஸு ஷூட்டிங் வந்து தடங்கள் வரும்போது ஐ ஹவ் ட தேங்க் அதோ ஒன்று இம்பார்ட்டன்ட் கேரக்டர் மிஸ்டர் கிரண் மனோஜ் சாரோட பார்த்துன்னா அவரு ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் நாங்கள் போய் இங்கே பார்த்தீங்கன்னா கேப் கேப் விட்டு பார்த்தா ஷூட்டிங் என்னால் ஸ்கோரியா முடிக்க முடியல மனோஜ் சார் போய் சொல்லி ஒரு ரெண்டே நாள் தான் சார் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் பார்த்து நாங்கள் போய் உட்காந்து ஒரு கண்டினியூஸாக முப்பது நாள் ஒருத்தஞ்சு நாள் படத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம் கிரண் சார் சார் இங்கே எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு படத்தை முடிச்சுட்டு வந்தோம் ஸோ இந்த சந்தூகத்தில் தேங்க்ஸ் டு கிரண் சார் அதுக்கப்புறம் என்னோட பில்லரா கூட சப்போர்ட் பண்ண வெங்கட் அவர் சூப்பரா ரிச்சட் ஸ்ரீகாந்த் அப்புறம் எப்பவுமே என்னோட சுந்தர்சிங் தான் பக்கத்திலே தேரலாம் பிச்சு என்னோட ப்ரெஷர் பிஷர் எல்லாத்தையும் தாய்க்கிற என்னுடைய நம்பர் ஆர்ட் டேரக்டர் ஆர்ட் அப்புறம் ப்ரொடக்ஷன் சீஃப் பாலகோவி சார் அப்புறம் என்னோட மிஸ்டர் மணி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் தேங்க்ஸ் அப்புறம் இப்போ பதிமூணு வருஷம் கழிச்சோம் அந்த சாங்கை கேட்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க படத்தை பார்க்கும் படம் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு ஆனா சாங் கேட்கும்போது ஆர்ஆர் கேட்கும்போது ஆர் அந்த படத்துல ஆக்சுவலா காமெடி ஆர்ஆர் ரொம்ப முக்கியம் காமெடி ஆகட்டும் அந்த ஈரோ சம் வரும்போது அந்த ஆர் ஆர் வெறும் பாட்டு மட்டும் இல்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆர்ஆர் ஆர் என் படத்துல நான் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த படத்துல தேங்க்ஸ் டு விஜய் சார் ஒரு சாதாரண சீன் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா அந்த ஆர் ஆர் அவ்வளவு எலிவேஷன் அதே மாதிரி சாங்ஸ் ஆகட்டும் என் வாழ்க்கையில நான் அதிகமா உட்காந்த சாங் இந்த படத்துல தான் கம்போஸ் ஒரு அஞ்சாறு நாள் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணணும் ஏன்னா இதெல்லாம் வித்தியாசமா வார்த்தை வரணும் வார்த்தை வரணும் அந்த பாட்டு எப்படியோ லீக் தங்க வெயில் வந்தா பெரிய அப்ப வரவேற்பா பெருசா ரீச் ஆகல ஆடியன்ஸுக்கு எனக்கு பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு இந்த பாட்டு பெரிய லெவல ஹிட் ஆகணுமே என்னடா ஹிட் ஆகல ஹிட் ஆகல அப்படின்னு ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன் நம்ம ஜட்மெண்ட் தப்பாகி போச்சா விஜய் அண்ணி அவ்வளவு டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டை வாங்கணுமே ஏன் அதுக்கு அவ்வளவு ரிசப்ஷன் அவ்வளவு ரீச் ஆகல நினைச்சேன் ஆனா என்னோட குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இந்த பாடத்தில் தொ தொம்பைக்கு தொம்பேன்னு ஒரு சாங் ஆக்சுவலாக அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் வார்த்தைகள் திரு மாணவா மலையான வந்து பழைய நாட்டுப்புற பாடம் தான் கோர்த்து ப புக்க வச்சுருந்தார் இருந்து எடுத்த வார்த்தைகள்லாம் தனிங்க நானும் விஜயம் உட்காந்து கோர்த்து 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 அது பரவாயில்ல கெட்டதால என் லைஃப்பில் ஒரு ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போசிங் போட்டு உட்காந்தோம் இப்போ அந்த பாட்டோட பைப் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது என்ன ஆர்கிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு விஜய் தேங்க் யூ விஜய் அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி அந்த சிக்கு புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை நானும் விஜயம் உட்காந்து பேசிட்டு இருக்கோம் பக்கத்துல ஒரு இன்ஜினியர் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஒரு சாங் கேட்டுச்சு என்ன விஜய் நல்லா இருக்கேன் சாங் இல்ல சார் வேற படத்துக்கு போட்டேன் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஐயோ நல்லா இருக்க ஒருத்தர் பிளே பண்ணி பார்க்கலான்னு பிளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பரா இருந்துச்சு என்ன இப்படி ஒரு அர்மையான சாங் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாவிலேயும் அந்த பாட்டு ஒழிக்காத இடமே கிடையாது ஸோ அந்த மாதிரி விஜய் ஆண்டனியோட இது அப்புறம் ஜெர்மனி ப்ரொடக்ஷன்ஸ் இப்படி எல்லாம் ப்ரொடக்ஷன் அமையறதுக்கு உண்மையாக டிலே ஆச்சுங்கிறது வேற விஷயம் பட் ப்ரொடக்ஷன்ல வந்து அந்த படம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா இது தேவையா செலவு கம்மி பண்ணுங்க அந்த ஆர்டிஸ்ட் எதுக்கு கதை இப்படி இருக்கா சீன் இப்படி இருக்கா ஒரு வார்த்தை கேட்கல மேன்மக்கள் மேன்மக்கள்ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புரொடக்ஷன் ஸ்டைல வந்து அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ண மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன அன்பார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு கேப்புக்கு அப்புறம் தேர் கம்மிங் பேக் இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடியை பார்க்க வைக்கணும்னு நம்புறேன் மனோர் சார் ரெக்வஸ்ட் யூ ஹேவ் டு டூ லாட் ஆஃப் மூவி சார் கமிங் பேக் இது கம்மிங் பேக் ஒரு சின்ன நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கேப் எடுத்துருக்கீங்க அவ்வளோதான் ஏன்னா உங்களை மாதிரி பெரிய மேலே வரும்போது எவ்வளோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து வகுப்பு ஜாப்ரேஷன் டைக்கும் நிறைய நல்ல படங்கள் வரும் சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசிச்சு சினிமா பண்ணக்கூடிய ட்ரொடியூஷன்ஸ் ரொம்ப கம்மி ஸோ என்னவே நான் விஷார் சர்மா விட்டன் கிப்பி பில் இம்சோ ஹாப்பி ஐ திங்க் ஜெர்மனி ப்ரொடக்ஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய நடவடிக்க வரதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மதகதாக இருக்கும் நான் சொல்கிறேன் எல்லாத்துக்கும் ஃபிரம் முக்கியமான ஒரு விஷயம் என் தம்பி

அதே மாதிரி அந்த படம் உடம்பு பொழுது ஒரு பட்ட கஷ்டம் தான் இப்போ இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷம் பண்ணது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டால் கண்டிப்பாக ஆண்டவர்களும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம் இது வந்து மேக்சிமம் இந்த படத்தோட வெற்றியோட சந்தோஷம்

வந்தகஜராஜோட வெற்றியோட சந்தோஷம் எல்லாம் என் தம்பிக்கு போய் சேரணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்டு எல்லாத்தோட முக்கியமாக என் தெய்வங்களாக என் ரசிகர்கள் மக்கள் மிகப்பெரிய நன்றி கூட்டமா படத்தை பார்த்து நான் பார்த்து தேட்டர்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோ கூட்டம் கீழே பாட்டும் நான் என்ன நாங்களாம் அவங்களுக்கு கை மாறி தோணும் அவங்க எங்களை நான் சொல்ற ஒவ்வொரு சோறு வந்து அவங்க போட்ட என்ன சொல்லலாம் இப்போ எங்கள் உழைப்பு போட்ட கருணை என்னன்னு சொல்லலாம் அப்படி வச்சுக்கலாம் அந்த மாதிரி ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் யாரும் சுட்டுப்பேர் தான் மன்னிச்சுவாங்க எல்லா தியேட்டர் ஓனர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி இது வந்து ஒரு சக்சஸ் மீட்டிங் இல்லை இது வந்து நன்றி மீட்டிங் இது ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி உங்களோட சப்போர்ட் என்னக்கும் எங்களுக்கு தேவை நன்றி நன்றி நன்றி